Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீ ரோஸ் ரோஜா மரங்கள் செம்ம சூப்பரான ரொம்ப ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிளான்ட்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். செம்ம சூப்பரான ஹெல்த்தியான நல்ல பெரிய பெரிய மதர் பிளான்ட், அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோசஸில். ஸோ யாருக்கு கிடைக்குதோ மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க, குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நாங்கள் அவைலபிள் சொல்கிறோம் அப்படின்னா உடனே புக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிளான்ட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 850க்கு 900க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்த ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சம்மர் ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ட்ரீ ரோஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனில் ட்ரீ ரோஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு கனகாமர கலர் ரோஸு. ஸோ எல்லா செடியிலையுமே கிட்டத்தட்ட ஒரு 5-6 பூக்கள் மலர்ந்துருக்கு. அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ மொட்டுக்களோட சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, நிறைய பிரான்ச்சஸோடு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ட்ரீ ரோஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெருசாக எதுவுமே மெயின்டைன் பண்ண தேவையில்ல, பெருசாக எதுவும் டிஷ்ஷஸ்லாம் வராது. தண்ணி மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் ஆர்கானிக் அண்டு இன்ஆர்கானிக் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். மிக்ஸ் பண்ணி மீன்ஸ் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் ஆர்கானிக் உரமும் அடுத்த 15 நாளைக்கு வந்து உங்களுக்கு இன்ஆர்கானிக் உரமும் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களோட பிளான்ட்ஸு ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஜாலியாக உங்களுக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது சூப்பராக கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்குற வெரைட்டி நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா இது summer snow rose, summer snow pink rose. So pink கலராக இருக்கிற ரோஸு ஒரு சில நாள்கள் ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ஷேடு வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா summer snow pink colour rose, Halia rose அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோ அழகாக கிட்டத்தட்ட ஒரு 20 பூக்களுக்கு மேலே தாங்க இருக்கும். நீங்களே கவுண்ட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி. பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா Halia rose, summer snow pink rose அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஷேட் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக தெரியும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ட்ரீ ரோஸில் HD variety rose, red rose. அவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 600 கொடுக்குறோம். நம்ம பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்மளே வந்து 800 கொடுத்துட்டு இருந்த இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் இப்போ சூப்பரான ஆஃபரில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 பிளான்ட்ஸ் இருக்குது, ரெட் கலர் ட்ரீ ரோஸ்.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது summer snow white rose. So இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளான்ட்ஸ் அவைலபிள். சம்மர் ஸ்னோவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸில் ஒரு பிளான்ட்டும் பிங்க் கலர் ரோஸில் ஒரு பிளான்ட்டும் மொத்தமாக 2 பிளான்ட்ஸ் இருக்குது. சம்மர் ஸ்னோ ரோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், நல்ல பஞ்ச் பஞ்சாக கொத்து கொத்தாக பூக்கிற சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸு. எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஒரே செடியில் இத்தனை பூக்கள் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு ஹெச்டி வெரைட்டி ரோஸு அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. ஸோ ட்ரீ ரோஸில் காப்பர் ஆஸ்டின் ரோஸு இது பார்த்திங்கன்னா ஒரு 3 பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஹெல்த்தியாக நல்ல பெரிய பெரிய ஸ்டெம்மோட சூப்பராக இருக்குது காப்பர் ஆஸ்டின் ரோஸ். நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான டபுள் கலர் ரோஸு. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு yellow with orange colour, Fanta orange colour mix பண்ண மாதிரி ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ சிங்கிள் பிளான்ட்ஸ் அவைலபிளுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டி ரோசஸில் சூப்பரான ஒரு பிங்க் கலர். செம்ம சூப்பராக உங்களுக்கு ஹெச்டினா வந்து கம்மியாக பூ பூக்குமோ அப்படிங்கிற டவுட்லாம் வேணாம். அவ்வளோ சூப்பராக நிறைய கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூக்களோட நிறைய மொட்டுக்களோட அவைலபிளாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா 2 பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்கு எந்த பிளான்ட்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. கேட்லாகில் ஆட் பண்ணலை, மினிமம் ஸ்டாக் இருக்கிறதுனால. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Okay, bye.